பெரும் பெயர் முருகன். சிவபெருமானுடைய அவதாரங்கள் பல. எல்லாம் கடந்து கின்ற அவனே சக்தியாய்ச் சிவமாய் முருகவேளாய் உலகுயிர்களுக்கு அருள் செய்ய வேண்டி இலங்குகிருன். முருகனுடைய திருவவதாரமும் சிவபிரானுடைய அருட் சிறப்பைக் காட்டுவதாகும். அருவமாயிருந்த கடவுள் உருவங் கொண்டு வந்த நெறியில் அமைந்த சிறந்த அவதாரம் அது. அனாதியாய் ஒன்றுக இருந்த பிரமமே பல வாகவும் கின்றது. அந்தச் சோதி பிழம்பு உயிர்கள் தன் கருணை திறத்தை மிகுதியாகப் பெறவேண்டும் என்ற அருள் உள்ளத்தால் எடுத்த அவதாரம் அது. 5 திருமுகமும் 10 திருக்கரங்களும் உடைய திருக்கோலம் போதாதென்று 6 திருமுகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு தோன்றினன். கருணை வெள்ளம் பெருகும் கால்வாய்கள் ஐந்தாக இருந்தது போதாதென்று ஆறுகிப் 10 மடையை 12 மடை ஆக்கினற் போல அழைந்தது. இது அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றிப் பிரமமாய் நின்ற சோதிப் பிழம்பதோர் மேனி ஆகிக் கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கந்தபுராணம் கூறுகிறது. முன்னமே இருந்த கருணை கூர்ந்ததாம். கூர்தல் என்பதற்கு உள்ளது சிறத்தல் என்பது பொருள். முன்பு இருந்த கருணை பின்னும் சிறந்து ஓங்கவே முன்பு இருந்த முகம் ஐந்தும் ஆறு இன 10 கரங்கள் பன்னி.